உடனே என்ன பண்ணுவார் ஸ்டாலின் உதயநிதி ஸ்டாலின் எடப்பாடி பழனிசாமி ஊர்ந்து போனாரு பறந்து போனாரு காலி கடையில் போனாரு ஏயா இதுக்கா உன்னைய மந்திரி ஆக்கியிருக்காங்க இதுக்கா உன்னை முதலமைச்சர் ஆகியிருக்காங்க என்னுடைய ஆட்சியில் என்ன குறைன்னு சொல்லு அதுக்கு நான் பதில் சொல்ல தயார் உடைய ஆட்சியில் இவ்வளவு ஊழல் நடத்திருக்குது இவ்வளவு கொள்ளை அடிச்சிருக்கிறீங்க இதுக்கு பதில் சொல்ல கேட்டா ஊர்ந்து போனாங்களா பறந்து போனாங்களா இதுவா மக்கள் கேட்கறாங்க நான் இது மம்முட்டி பிடிச்ச கையில் புரியுதா திரு ஸ்டாலின் அவர்களே நீங்க அப்பா முதலமைச்சரா இருந்தாரு அப்பா திமுக தலைவராக இருந்தாரு அப்படியே எம்எல்ஏ ஆகிட்டீங்க இப்படி கூட்டத்தில் நின்று கோஷம் போட்டு கஷ்டப்பட்டு கட்சிக்கு உழைச்சி தலைமைக்கு விசுவாசமா இருந்து படிப்படியா வந்திருக்க கிளை செயலாளர் ஒன்றிய பொறுப்பு மாவட்ட பொறுப்பு மாநில பொறுப்பு எம்எல்ஏ எம்பி அப்புறம் தான் முதலமைச்சர் ஆக எவ்வளவு கஷ்டப்பட்டு உழைப்பதற்கு எவ்வளவு உழைப்புளித்திருக்கும் நீங்க அப்படியே வந்தீங்க இல்லையே திரு உதயநிதி திரு கருணாநிதி பாரு சாலி மகன் அந்த அடையாளத்தில் நீ துணை முதலுக்காக என்னை சுற்றி பேசுறீங்க இது நியாயமா உழைப்பாளிகை தான் அந்த அருமை தெரியும் மக்களோட மக்களாக இருந்து நான் பழகியவன் எனக்கு பின்னாலும் இன்னும் எத்தனை நூற்றாண்டுகள் வந்தாலும் அனைத்தின் இந்திய அண்ணா தாவிடம் முன்னே கிடைக்கும் కెన <inaudible> <inaudible>